சாத்தான் உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு உறுப்பை அவன் கட்டி வைத்திருக்கலாம், பலவீனப்படுத்தி இருக்கலாம், நோய்களை அதில் கொண்டு வந்திருக்கலாம். உங்களுடைய லங்ஸை ஒரு நோயினாலே பிசாசை தாக்கி இருக்கலாம். உங்களுடைய கல்லீரலை ஒரு நோயினாலே தாக்கி இருக்கலாம். சிறுநீரகத்தை அவன் தாக்கி இருக்கலாம். அது பாதிக்கப்பட்டு போயிருக்கலாம். என்று இயேசு விடுதலை தரப்போகிறார். அல்லேலூயா. என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கான இன்றைய தெய்வ வார்த்தை இன்று நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பொல்லாத சாத்தான் அநேகரை தன்னுடைய தந்திரத்தினாலும் வஞ்சகத்தினாலும் விழப்பண்ணி அவர்களை கட்டி அடிமைப்படுத்தி அவர்களுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கெடுத்து இந்த சமுதாயத்தில் அவர்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடாதபடி செய்து விடுகிறான். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானின் கட்டுகளிலிருந்தெல்லாம் நம்மளை விடுதலையாக்கி நாம் இழந்து போன சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் திரும்பவும் நமக்கு தந்து மகிழ்ச்சியோடு வாழ வைக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் mohanclazarus அவர்கள் சாத்தானின் கட்டிலிருந்து விடுவிக்கும் இயேசு என்ற தலைப்பில் தெய்வ செய்தி அளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பாருங்க, இயேசு அந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்லுகிறார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். நானோ அவளுக்கு ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரெண்டு பேர், ஒன்று சொல்லுகிறார் நான் எதற்காக வந்தேன் என்று இயேசு தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்னொன்று திருடன் என்று ஒரு ஆளை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். யார் அது திருடன் அப்படின்னு கேட்டா, அவன்தான் சாத்தான், அவன்தான் பிசாசு என்று வேதத்தில் சொல்லப்படுகிற ஒரு நபர். அவனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், சாத்தானை குறித்து, அவன் திருடன், அவன் திருடத்தான் வருவான், அவன் கொல்லுகிறவன், அவன் அழிக்கிறவன், அவன்தான் அழிவை உண்டாக்குகிறவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் சிலர் பேசும்போது, இந்த நாளில் மாத்திரம் இல்லை, ஆண்டாண்டு காலமாய் சிலர் பேசும்போது, ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த வியாதியை கொடுத்தார், ஆண்டவர் எனக்கு இந்த வியாதியை கொடுத்துட்டாரே, ஆண்டவர் எனக்கு இந்த நோயை கொடுத்து விட்டாரே, அப்படி சொல்லுகிற மக்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு காரியம் நடந்துட்டு, ஆண்டவர் இப்படி கொன்று போட்டுட்டாரே, ஆண்டவர் இப்படி இவங்க கொலை பண்ணி போட்டுட்டாரே, அப்படி சொல்லக்கூடிய மக்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவர் வந்து யாருக்கும் வியாதியை கொடுப்பதும் இல்லை, யாரையும் அவர் கொலை செய்வதும் இல்லை, யாரும் செத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவரும் அல்ல.
அவர் நல்லவர், நன்மை செய்கிறவர். நம்மை உண்டாக்கின தேவன் அவர் நல்லவர், நன்மை செய்கிறவர். கர்த்தர் நல்லவர், அது ருசித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு அந்த உலகத்தில் உலாவும் போது கூட அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம் வாசிக்கும் போது அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அவர் ஜனங்களுக்கு நன்மை தான் செய்து கொண்டு வந்தார். வியாதியஸ்தரை குணமாக்கினார், கண்ணில்லாதவங்களுக்கு கண் பார்வை கொடுத்தார், சப்பானிகளை நடக்க பண்ணினார். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்தார். பசியோடு வந்த மக்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவளை போஷித்தார். கண்ணீர் வடித்த மக்களுடைய கண்ணீரை துடைத்தார். நன்மை தான் அவர் செய்தார். இயேசு யாருக்கும் வியாதியை கொடுக்கவில்லை. இயேசுக்கு யாருக்கும் வியாதியை அவர் கொடுத்ததாக நீங்கள் பார்க்க முடியாது. என்னால் அவர் நன்மை செய்கிறவர். நம்மை உண்டாக்கின தேவன் அவர் நல்லவர், நன்மைதான் செய்கிறவர். அப்படின்னா ஏன் இந்த உலகத்துல தீமை நடக்குது? ஏன் கேன்சர் வியாதி வருது? ஏன் இப்படி கொள்ளை நோய் வருகிறது? ஏன் இப்படிப்பட்ட விபத்து வந்து மரணம் வருகிறது? ஏன் இப்படி கொலை நடக்கிறது? ஏன் இப்படி அநியாயமான கற்பழிப்புகள் நடக்கிறது? ஏன் இப்படிப்பட்ட ஆபத்து வருகிறது என்று ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்தில் எழும்பலாம். இந்த உலகத்துல ரெண்டு விதமான வல்லமை கிரியை செய்கிறது. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல ரெண்டு விதமான வல்லமை கிரியை செய்கிறது. ஒன்று தேவனுடைய வல்லமை, நம்மை உருவாக்கின ஆண்டவருடைய வல்லமை. அவர் நமக்கு சுகம் கொடுக்கிறார், ஆறுதல் படுத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், நமக்கு நன்மையானதை செய்கிறார். இன்னொரு வல்லமை கிரியை செய்கிறது. அது சாத்தானுடைய வல்லமை, அது தீய வல்லமை, அது பிசாசினுடைய வல்லமை. அவனுக்கும் ஒரு வல்லமை இருக்குது, அவனுக்கும் ஒரு சின்ன அளவில் வல்லமை இருக்கிறது. சாத்தான் அவன் என்ன செய்கிறான்? அவன்தான் தீமையை கொண்டு வருகிறவன். அதனால தான் இயேசு சொல்லுகிறார், அவன் திருடன். பிசாசை குறித்து இயேசு சொல்லும்போது திருடன். அவன் திருடத்தான் வருவான். எதை திருடுகிறான்? நம்முடைய சமாதானத்தை திருடி விடுவான். ஒரு குடும்பத்தின் ஐக்கியத்தை திருடி விடுவான். நம்முடைய சரீரத்தின் ஆரோக்கியத்தை திருடி விடுவான். நம்முடைய வியாபாரத்தின் லாபத்தை திருடி விடுவான். நம்முடைய ஆசீர்வாதங்கள் நன்மைகளை திருடி விடுவான். அவன் திருடன். அவன்தான் தீமைகளுக்கெல்லாம் காரணம். அவன்தான் வியாதிகளுக்கெல்லாம் காரணம். அவன்தான் இந்த மோசமான தீமையான காரியங்களுக்கெல்லாம் காரணம் என்று வேதத்திலே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவனை குறித்து இயேசு சொல்லுகிறான், அவன் திருடன். அவன் திருடன் மாத்திரல்ல, கொல்லுகிறவன், அழிக்கிறவன். அவன்தான் அழிவை உண்டாக்குகிறான். அவன்தான் ஆட்களை கொலை பண்ணுகிறான். இரத்த வெறியை உண்டாக்கி ஒருவருக்கொருவர் கொலை செய்யும்படியான தூண்டுதலை கொடுத்து மரணத்தை பிறப்பிக்கிறான். அது பிசாசு.
என்னங்க சொல்றீங்க? அப்போ இந்த உலகத்துல பிசாசு ஏன் ஆண்டவர் உண்டாக்கணும்? ஆண்டவர் நல்லவர்னா நல்லது தானே படைச்சிருக்கணும், ஏன் இந்த சாத்தானை உண்டாக்கினா அப்படின்னா, ஆண்டவர் சாத்தானை உண்டாக்கவில்லை. வேத புஸ்தகத்தில் அதெல்லாம் இருக்கிறது, பைபிளில் தெளிவாக இருக்கிறது. ஆண்டவர் சாத்தானை உண்டாக்கவில்லை, ஆண்டவர் தேவ தூதர்களை உண்டாக்கினார். கோடான கோடி தூதர்கள், நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஆவிக்குரிய நிலைமையில காணப்படுகிற ஒரு காரியம் என்னன்னா தேவ தூதர்கள். நம்ம கண்ணால பார்க்க முடியாது, ஆனால் அவங்க இந்த இடத்துல பிரசன்னமாக இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான தேவ தூதர்களை உண்டாக்கினார். அதுல மூன்று பிரதான தூதர்களை கர்த்தர் உண்டாக்கினார். மிகாவேல் தூதன், கேப்ரியல் தூதன் என்றும் லூசிஃபர் என்ற மூன்று பிரதான தூதர்களை உண்டாக்கினார். மனிதனை ஆண்டவர் சிருஷ்டிப்பதற்கு முன்பாக மனிதர்களுக்கு இவங்க பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் இந்த தூதர்களை எல்லாம் உண்டாக்கினார். அதில் ஒரு தூதன் லூசிஃபர் ஆண்டவருக்கு விரோதமாக எழும்பினான், கர்த்தருக்கு விரோதமாக எழும்பினான். பெருமைக்கு அவன் இடம் கொடுத்து நான் ஆண்டவருக்கு மேலாக என் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவதூதர்களில் ஒரு பிரதான தூதன் லட்சக்கணக்கான கொஞ்சம் தூதர்களை சேர்த்து கொண்டு ஆண்டவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணினபடியினால் ஆண்டவர் அவனை பரலோகத்திலிருந்து தள்ளி போட்டார். இனிமேல் பரலோகத்தில் அவனுக்கு இடம் கிடையாது, நீ போ என்று ஆண்டவர் தள்ளி போட்டார். அவன் சாத்தானாய் மாறிவிட்டான். ஒரு தேவதூதன் தான் சாத்தானாய் மாறினான். அவனோடு கூட லட்சக்கணக்கான தேவ தூதர்களும் பிசாசாக மாறி போனார்கள். ஆகவேதான் சாத்தானும் அவனுடைய தூதர்களும் என்றால் தேவதூதர்களாக இருந்து பிசாசாய் மாறி போனவர்கள். அவங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்தாலும் அதற்கு எதிர்ப்பாய் செயல்படுவான். என்றால் ஆண்டவரை பகைத்து கொண்டுதான் அவன் சாத்தானாய் மாறினான். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணாலும் அதற்கு எதிராக செயல்படுவான், அதற்கு எதிரான காரியத்தை செய்வான். ஆண்டவர் நன்மை செய்தால் அவன் தீமை செய்வான், ஆண்டவர் ஆசீர்வதித்தால் அவன் சாபத்தை கொண்டு வருவான். அந்த மாதிரி ஆண்டவர் பாதுகாத்தால் இவன் அழிவை கொண்டு வருவான். இதுதான் சாத்தானுடைய கிரியை. அதனால தான் இந்த உலகத்துல ஒரு பக்கம் நன்மையும் நடக்கிறது, தீமையும் நடைபெறுகிறது. தீமை அதிகமாய் நடக்க காரணம் மனிதர்கள் அதிகமாய் சாத்தானுக்கு இடம் கொடுத்ததுனால. சாத்தானுக்கு நம்ம அதிகமாய் இடம் கொடுத்ததுனால அவன் அதிகமாய் கிரியை செய்கிறான். தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் வந்து பிசாசின் வல்லமைகளை அவர் மேற்கொள்ளக்கூடியவர். அவரை ஜெயித்து எந்த பிசாசும் மேற்கொள்ள முடியாது. ஆனா இந்த உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. இந்த உலகத்தில் அவன் பலமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். தீமைகளை விதைத்து கொண்டிருக்கிறான், நோய்களை கொண்டு வருகிறான், ஆபத்துகளை மனிதர்கள் மீது கொண்டு வருகிறான். அவன் திருடன்.
அப்படியானால் இந்த சாத்தான் இவ்வளவு தீமைகளை கொண்டு வருகிறானே, எப்படி அவனிடத்திலிருந்து விடுதலை பெறுவது? அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த சாத்தான் எப்படி செயல்படுகிறான், எப்படி நமக்கு விரோதமாய் அவன் காரியத்தை செய்கிறான், அதிலிருந்து ஆண்டவர் நமக்கு எப்படி விடுதலை கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து ஜெபம் பண்ணும்போது உடனே விடுதலை உண்டாகும். சரி, இந்த பிசாசு திருடனாயிருக்கிறான். அவன்தான் நம்முடைய ஆரோக்கியத்தை, நம்முடைய சந்தோஷத்தை திருடும்படிக்கு வியாதியை நம்முடைய சரீரத்திலே கொண்டு வருகிறான். பலவீனங்களையும் நோய்களை கொண்டு வந்து நம்மளை வாதிக்கிறான். அந்த காரியம் எப்படி நடக்கிறது, ஆண்டவர் எப்படி விடுதலை கொடுக்கிறார் என்பதை சொல்ல முன்னால இந்த சாத்தானை குறித்து ஆண்டவர் இன்னொரு காரியம் சொல்லுகிறார். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம்.
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாயிருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
பாருங்க, இயேசு சாத்தானை குறித்து இங்கே சொல்லும்போது அங்கே சாத்தானை பின்பற்றக்கூடிய சில மத தலைவர்கள் அவங்க பைபிளை கையில் வச்சிருந்தாங்க, கத்தர்னு சொன்னாங்க. சொல்ற வாயில தான் கத்தர் சொன்னாங்க. ஆனால் பிசாசுக்கு இடம் கொடுத்திருந்தார்கள். இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய பிதாவாகிய பிசாசை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், சாத்தான் தான் உங்களுடைய பிதாவாக இருக்கிறான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் எப்படிப்பட்டவனா? அவன் பொய்யும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறவன். சாத்தானை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது அவன் பொய் சொல்லுகிறவன், அவனுக்கு சத்தியம் பேச தெரியாது, அவன் ஏமாற்றுகிறவன், மக்களை ஏமாற்றுவான், மக்களை வஞ்சித்து விடுவான், அவன் பொய்யானதை நம்ப வைப்பான். பாருங்களேன், கடவுள் ஒருவர் இருக்கிறார், ஆனால் கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை பரப்பி கடவுள் இல்லை என்கிறதை நம்புறதற்கு ஒரு கூட்ட மக்களை அவன் எழுப்பிடுவான். அதான் சாத்தானுடைய தந்திரம். அவன் பொய்யன், பொய்யான காரியத்தை ஜனங்களை நம்ப வைப்பான், பொய்யான தெய்வத்தை நம்ப வைப்பான், பொய்யான காரியத்தை நம்பிக்கை வைத்து ஜனங்களை வழிவிலக பண்ணுவான். இதுதான் சாத்தானுடைய தந்திரம். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. வஞ்சிக்கிறவன், ஏமாற்றுகிறவன் என்று ஆண்டவர் அவனை குறித்து சொல்லுகிறார். பாருங்களேன், தெய்வம் இல்லாதவர்களை தெய்வம்னு நம்ப வச்சிருவான். மனிதன் தெய்வமாக முடியுமா? தெய்வமாக முடியாது. மனிதனை தெய்வம் என்று நம்ப வைத்து விடுவான். பொய்யானதை தெய்வனை காண்பிப்பான். அதான் சாத்தானுடைய தந்திரம். பொய்யான செய்திகளை பரப்பி பொய்யான காரியத்தை நம்ப வைத்து மனிதர்களை வஞ்சித்து ஏமாற்றி விடுவான். இது சாத்தானுடைய தந்திரம். மனிதர்களை தெய்வம்னு நம்ப வைக்கிறது, மிருகங்களை தெய்வம்னு நம்ப வைக்கிறது, அல்லது மரணத்திற்கு பிறகு யார் கண்டா அது வந்து எப்படி இருக்கலாம், ஒரு தவறான காரியத்தை. ஏழு பிறவி உண்டு, ஏழு பிறவி, அடுத்த பிறவியில் மாடா பரப்பியோ நாயா பரப்பியோ ஏழு பிறவி உண்டு. இந்த மாதிரி பொய்யான செய்திகளை பரப்புவான்.
ஒரே தரம் மரிப்பது பின்பு நியாயத்தீர்ப்படைவது மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஒரே வாழ்க்கை தான். நம்ம நாயாவோ பேயாவோ அல்லது கோழியாவோ பிறக்க போவது இல்லை. மனுஷ சிருஷ்டிப்பு தான் சிகரமான சிருஷ்டிப்புகளிலேயே. அந்த சாத்தானுடைய தந்திரம் என்ன? பொய்யானதை நம்ப வைப்பது. அதான் சாத்தானுடைய தந்திரம். பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். இதை செஞ்சிரு உனக்கு நன்மை கிடைச்சிரும், இந்த பணத்தை கொண்டு போய் இங்கே செலவு பண்ணி இதை செய்ய உனக்கு விடுதலை கிடைச்சிரும், பொய்யானதை பரப்புவான். இன்றைக்கு ஒரு காரியம் முக்கியமானது, பிசாசினால் உண்டாகிற வியாதி, சாத்தானால் உண்டாகிற பாதிப்புகள், அந்த திருடனால் உண்டாகப்படுகிற பாதிப்புகள். எல்லா பாவத்துக்கு பின்னாலும் சாத்தான் இருக்கிறான். அதே மாதிரி எல்லா வியாதிக்கு பின்னாலும் சாத்தானுடைய கிரியைகள் இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். பிசாசு தான் நம்மை வேதனைப்படுத்த, நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்க நோய்கள் பலவீனங்களை உண்டாக்கி நம்மை வாதித்து விடுகிறான். வேதத்தில் பாருங்களேன், பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் நீங்கள் வாசிக்கும் போது ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. நான் அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ஓய்வு நாளிலே இயேசு ஒரு ஜெப ஆலயத்திலே போதகம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு ஜெப ஆலயம், ஆண்டவரை ஆராதிக்கிற இடத்துல இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த ஆலயத்துக்குள்ள பதினெட்டு வருஷமாய் கூனியாயிருந்த பெண். கூனின்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே முதுகு வளைஞ்சி தரையே பார்த்து கொண்டு இருப்பாங்க. பார்க்கணும் அப்படி தான் எட்டி பார்ப்பாங்க. எவ்வளோ கஷ்டம். கூனி, சற்றேனும் நிமிர முடியாத ஒரு கூனி இருந்தாள். பதினெட்டு வருஷம் அப்படியே குனிஞ்சு தான் நடக்கணும், அப்படியே தலை நிமிர்ந்து பார்க்க முடியாது. எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் பாருங்க. பதினெட்டு வருஷம். ஒருவேளை டாக்டர்ஸ் வந்து அதுக்கு பல பெயர்களை சொல்லியிருப்பாங்க. ஒரு ஸ்பைனல் கார்டில் மாதிரி பிரச்சனை, வளைஞ்சு போச்சு, அதனால தான் கூன் விழுந்துட்டு, பல காரணங்கள். அவள் டாக்டர்கிட்ட போயிருக்க கூடும், இல்லை வைத்தியர்கிட்ட கொண்டு போய் பணம் செலவு பண்ணி எப்படியாவது நான் நிமிர்ந்து நடக்கணும், இந்த கூன் மாறணும் முயற்சி பண்ணியிருப்பாங்க. சுகம் உண்டாகவில்லை. இப்போ இயேசு அவளை பார்க்கிறார். இயேசு உடனே ஒரு காரியத்தை கண்டுபிடித்தார். ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவி, ஒரு பொல்லாத பிசாசு தான் அவளை கட்டி வைத்திருக்கிறான். அவள் கூனியாயிருக்க காரணம் வியாதி. என்ன வியாதி? ஒரு பலவீனம். அது எதனால வந்துச்சு? பலவீனப்படுத்துகிற ஆவி, ஸ்பிரிட் ஆஃப் இன்ஃபர்மிட்டி அப்படின்னு வேதத்தில் சொல்லப்படுகிறது. பலவீனப்படுத்துகிற ஆவி அவளை கட்டி வைத்திருந்தார். அப்போ அந்த கூனியாக இருந்த அந்த பெண்ணுக்குள்ள அந்த பலவீனம் வர காரணம் யாரு? சாத்தான். அவருடைய ஆரோக்கியத்தை திருடி விட்டான், அவருடைய சுகத்தை திருடி விட்டான். ஒரு வியாதியை கொண்டு வந்து அவருடைய சுகத்தை சாத்தான் திருடி விட்டான், அவளை கூனியாக்கி விட்டான். அதனால பிசாசு வந்து அவளை அலக்களிக்கிறது அதெல்லாம் இருக்காது. சரீரம் பாதிக்கப்பட்டு விட்டார்.
ஒரு அசுத்தம் வந்துச்சு, தலைவரி கோலத்தில் ஆடினா, அப்படியெல்லாம் அவளுக்கு கிடையாது. ஆலயத்துக்கு வருகிறாள், ஆராதிக்கிறாள், போகிறாள், ஆனால் கூனியாக இருக்கிறாள். அவளுடைய சரீரத்தை சாத்தான் தாக்கி வைத்திருந்தான். அவளை பலவீனப்படுத்துகிற ஆவியாக வந்து தாக்கி அந்த பலவீனத்தின் கட்டுக்குள்ளே வைத்திருந்தான். பதினாறாவது வசனம், லூக்கா இந்த பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இயேசு என்ன சொல்றார் பாருங்களேன்.
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளிலே இந்த கட்டிலிருந்து அவிழ்த்துவிட வேண்டியதில்லையா என்றார்.
இயேசுவே சொல்லுகிறார், சாத்தான் பதினெட்டு வருஷமாய் அவளை கட்டி வைத்திருந்தானே, அதிலிருந்து அவளுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் அல்லவா, நான் அதுக்கு தானே வந்திருக்கிறேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். சாத்தான் பதினெட்டு வருஷம் கட்டி வைத்திருந்தான். பார்த்தீங்களா? அப்போ அந்த வியாதிக்கு காரணம் சாத்தான். அது சாத்தான் அவளுக்கு தெரியல, அவருடைய குடும்பத்தாருக்கு தெரியல, அது ஒரு பலவீனப்படுத்துகிற ஆவியன்னு தெரியல. சாத்தான் கட்டி வைத்து அவளை அடிமையாக்கி வைத்து விட்டான். அவருடைய சரீரத்தில் இருந்த ஆரோக்கியத்தை திருடி விட்டான். பாருங்க, ஒரு சமயம் ஒரு வாலிப தம்பி, அவனால் நடக்க முடியாது, ஒரு கால் பாதிக்கப்பட்டு விட்டார். டாக்டர்ஸ் கிட்ட வச்சாங்க, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் விதவிதமாக கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் ஒரு மாற்றமும் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. கால் நடக்க முடியாமல் ஆகிவிட்டான். ஒரு கால் பாதிக்கப்பட்டு நடக்க முடியாமல் ஆகிவிட்டான். அப்போ ஒரு சமயம் ஆஸ்பத்திரியில் இருந்த அவனை ஜெபிக்க முடிய என்னிடத்துல கொண்டு வந்தார்கள். அவனை பார்த்தால் அந்த ஒரு கால் செயல்படவில்லை, அந்த கால் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அப்படியே சேரில் உட்கார்ந்துருக்கிறான். டாக்டர்ஸ் வந்து என்னென்னவோ மாற்றி மாற்றி ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்குறாங்க, சுகம் உண்டாகலை. நான் அந்த காலை பார்க்கிறேன், அப்படியே ஒரு வாலிப பையன் நடக்க முடியல. எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை வந்தது. ஏன்னா என் பதினாலு வயசில் என் வலது கால் நடக்க முடியாமல் நான் நொண்டியாக இருந்தேன், படுக்கையில் இருந்தேன். என்னால் எழும்பி நடக்க முடியாது, இந்த காலை அசைக்க முடியாது, மரண படுக்கை. மெட்ராஸில் எங்கள் அப்பா அம்மா எவ்வளவோ ஆஸ்பத்திரி கொண்டு போய் எவ்வளோ செலவு பண்ணி பார்த்தாங்க, சுகம் உண்டாகலை. கைவிடப்பட்ட நிலைமையில் நான் மரண படுக்கையில் இருந்தேன். அப்போ தான் இயேசு என்னை குணமாக்கினார். நொண்டியாயிருந்த என் காலை தொட்டு குணமாக்கி என்னை நடக்க வைத்தார். இன்னைக்கு பாருங்க, இத்தனை வருஷம் ஆண்டவருடைய கிருபையினால சுகமாக இருக்க எனக்கு பலன் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் கர்த்தர் சுகமாய் வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து கொடுத்த சுகம் பாருங்க. அந்த காலை எனக்கு அதை பார்த்த உடனே, நான் ஒரு காலத்தில் இப்படி நொண்டியா இருந்தனே, பாதிக்கப்பட்டிருந்தனே, இயேசு எனக்கு சுகம் கொடுத்தாரே, அந்த பாரம் எனக்குள்ளே உண்டானது. அப்போ இருதயத்தில் ஆண்டவரே, இந்த வாலிப தம்பியை பாரு ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறேன். அப்போ என்ன காரணம்னு தெரியலையே, இவ்வளோ நாளாக அவன் படுக்கையில் இருக்கிறான், அந்த காலை நடக்க முடியல, கஷ்டப்படுகிறான். அப்போ பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானுடைய வல்லமை, தேவனுடைய அந்த வல்லமை இறங்கினார். அப்போ அவர் பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், இவனுடைய காலை ஒரு பலவீனப்படுத்துகிற அசுத்த ஆவி கட்டி வைத்திருக்கிறார். சாத்தான் இவன் நடக்க முடியாதபடி, நடக்க கூடாதபடி அவனுடைய காலை கட்டி வைத்திருக்கிறான். அந்த கட்டை அவிழ்த்து விடு, என் நாமத்தை சொல்லி அந்த கட்டை அவிழ்த்து விடு, அவன் நடப்பான் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். உடனே எனக்கு தெரிஞ்சிட்டு ரகசியம் தெரிந்து விட்டார். நான் ஜெபம் பண்ணினேன், இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாலிபனுடைய காலை கட்டி வைத்திருக்கிற இவனை நடக்க முடியாதபடி அவனை பலவீனப்படுத்தி அவனுடைய காலை செயலற்றதாய் மாற்றி வைத்திருக்கிற பொல்லாத சாத்தானே, உன் கையை எடு. பொல்லாத பிசாசே, இவனுடைய காலை விட்டு உன் கையை எடு, அவனை விட்டு விலகு. இந்த வியாதியை கொண்டு வந்த பொல்லாத ஆவியை அவனை விட்டு விலகு என்று இயேசுவின் நாமத்தில் அதட்டி நான் ஜெபிச்ச உடனே அந்த ஆவி வெளியேறி போனாரு. அல்லேலூயா. அவன் அலக்களிக்கவும் இல்லை, கீழே விழுந்து புரளெல்லாம் இல்லை, அந்த ஆவி அவனை விட்டு போனது. ஆவியில் அதை உணர முடியும். பாருங்க, உடனே எழும்பி நடக்க ஆரம்பித்து விட்டான். அல்லேலூயா. உடனே எழும்பி நடக்க ஆரம்பித்து விட்டான். அந்த சாத்தானுடைய கட்டு அவிழ்க்கப்பட்ட உடனே அவன் எழும்பி நடக்க ஆரம்பித்து விட்டான். சாத்தானாகிய திருடன் அவனை நடக்க முடியாதபடி அவனுடைய காலில் இருக்கிற ஆரோக்கியத்தை திருடி ஒரு பலவீனத்தை கொண்டு வந்து உட்கார வைத்து விட்டான். அந்த கட்டு அவிழ்க்கப்பட்ட உடனே நடக்க முடிந்தார். அப்போ இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கை பயன்படுத்த முடியல, கால் பயன்படுத்த முடியல, ஹார்ட்டில் ப்ராப்ளம், லங்ஸில் ப்ராப்ளம், சிறுநீரகத்தில் பிரச்சனை, என்னுடைய கர்ப்பப்பையில் பிரச்சனை, எலும்பில் பிரச்சனை, நரம்பில் பிரச்சனை. சாத்தான் உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு உறுப்பை அவன் கட்டி வைத்திருக்கலாம், பலவீனப்படுத்தி இருக்கலாம், நோய்களை அதில் கொண்டு வந்திருக்கலாம். இன்றைக்கு இயேசு விடுதலை தரப்போகிறார். அல்லேலூயா. பாருங்க, இன்னும் ரெண்டு வசனம் வாசித்தா இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம், பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது பிசாசு பிடித்த குருடும் ஊமையுமான ஒருவன் அவரிடத்தில் கொண்டு வரப்பட்டான். குருடும் ஊமையுமானவன் பேசவும் காணவும் தக்கதாக அவனை சொஸ்தமாக்கினார்.
பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, குருடான ஊமையான ஒருவனை, கண்ணு தெரியாது, அவனால் பேச முடியாது. குருடும் ஊமை, கண்களும் தெரியாது, பேச முடியாது. கண்ணு பார்வை போயிட்டு பேச முடியாது. குருடும் ஊமையான ஒரு மனுஷனை இயேசுகிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆண்டவரே, வியாதினால பாதிக்கப்பட்ட சுகமாக்கும் என்று. இயேசு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு, இது ஒரு பிசாசு, அசுத்தாவி. அவனுடைய கண்களை கட்டி வைத்திருக்கிறது, வாயை கட்டி வைத்திருக்கிறது, கண்ணை குருடாக்கி வைத்திருக்கிறது. இயேசு அதை அறிந்து கொண்டார்.
உடனே பாருங்க, அந்த அசுத்தாவி அதட்டுகிறார். அந்த அசுத்தாவி அவனை விட்டு போன உடனே கண்ணில் பார்வை வந்து விட்டது. அல்லேலூயா. அவனால பேச முடிந்தது, பேச ஆரம்பித்து விட்டான். அப்ப அவனுடைய கண்ணை குருடாக்கி வச்சிருந்தது சாத்தான், பிசாசு. அவனை பேச முடியாதபடி நாவை கட்டி வைத்திருந்தது ஒரு பிசாசு. இயேசு அந்த அசுத்த ஆவியை கடிந்து கொள்ளுகிறார், இவனை விட்டு வெளியேறி போ. அந்த அசுத்தாவி வெளியேறி போன உடனே கண்ணில் பார்வை வந்து விட்டது. அந்த அசுத்தாவி வெளியேறின உடனே அவனால பேச முடிந்தது. வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு உங்களுடைய சரீரத்துல ஏதோ ஒரு உறுப்பை சாத்தான் இப்படி கட்டி வைத்திருக்கலாம். கண்களை குருடாக்கி வைத்திருக்கலாம், உன்னுடைய காதை செவிடாக்கி வைத்திருக்கலாம், உன்னுடைய நாவை பேச முடியாதபடி ஊமையாக்கி வைத்திருக்கலாம், உன்னுடைய கால்களை ஒரு நோயினாலே தாக்கி இருக்கலாம், உன்னுடைய லங்ஸை ஒரு நோயினாலே பிசாசை தாக்கி இருக்கலாம், உன்னுடைய கல்லீரலை ஒரு நோயினாலே தாக்கி இருக்கலாம், சிறுநீரகத்தை அவன் தாக்கி இருக்கலாம், அது பாதிக்கப்பட்டு போயிருக்கலாம். ஒரு உறுப்பை அவன் பாதிப்புக்குள்ளாக்கி உங்களை வேதனைக்குள் வைத்திருக்கலாம். இன்றைக்கு இயேசு விடுதலை தரப்போகிறார். அல்லேலூயா.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை சந்தித்திருக்கிறது. ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை அனுப்பி நம்மை குணமாக்குகிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை உங்களுக்கான தேவ செய்தி இன்றைக்கு உங்களை தொட்டு இருக்கிறது. ஏதோ ஒரு பயம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். மரண பயம், அல்லது டிப்ரெஷன், மன அழுத்தம், ஏதோ ஒரு அசுத்த ஆவினால் உண்டான பிரச்சனை, அல்லது யாரோ பில்லி சொல்லி வச்சுட்டாங்க, மந்திரவாதம் பண்ணிட்டாங்க, அதனால உண்டான பாதிப்பு, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் பிசாசினால் அசுத்த ஆவிகளினால் பாதிக்கப்பட்டு நீங்கள் கலங்கி நிற்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை நாள். ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார்ல, இப்போ நம்ம ஜெபிக்கலாம். உங்கள் கூட சேர்ந்து நானும் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் விடுதலை தருவார். அவர் சிலுவையில் பிசாசின் தலையை நசுக்கி ஜெயித்தவர் இயேசு. இயேசு சிலுவையில் வெற்றி சிறந்தவர். எதுக்கு அவர் வெற்றி எடுக்கணும்? நமக்காக. நமக்காகத்தான் சிலுவையில் வெற்றி சிறந்தார். அதை விசுவாசித்து இப்போ ஜெபிக்கணும். இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கணும். வாயினால் உங்களுடைய இயேசுடைய பெயரை நீங்கள் சொல்லணும். வாய் திறந்து இயேசுவின் நாமத்தில் இயேசுவே அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அந்த பெயரை சொன்னால் தான் விடுதலை. சும்மா இருந்தீங்கன்னா ஒன்றும் விடுதலை கிடைக்காது. இயேசுடைய பெயரை சொல்லணும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ ஜெபிக்கலாமா? பயம், மரண பயம், தற்கொலை எண்ணம், ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன், தூக்கம் இல்லை, இந்த மாதிரி கலக்கம், இருதயத்தில் கை வைங்க.
இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, இயேசுவே இயேசுன்ற நாமத்தை சொல்லுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். இந்த பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள், மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆவிகள், தற்கொலை தூண்டுகிற ஆவிகள், இரவு தூங்க விடாதபடி தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள், இப்படி பொல்லாத ஆவிகள், மந்திர பில்லிசூனிய கிரியைகள் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற அந்த பொல்லாத ஆவிகளை நான் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். இந்த ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது அவர்களை விட்டு வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பயத்தை கொண்டு வருகிற ஆவியை, தூக்கத்தை கெடுக்கிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். வெளியேறி போ இயேசுவின் நாமத்தில். யார் யார் இயேசுவே என்று இயேசுவின் நாமத்தை சொல்லி கூப்பிடுகிறார்களோ ஒவ்வொருவர் மீதும் இயேசுடைய இரத்தத்தை தெளித்து நான் செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அந்த டிப்ரெஷனை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசை கடிந்து கொள்கிறேன். மரண வேதனை கொண்டு வருகிற ஆவியை, தற்கொலை தூண்டுகிற ஆவியை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். மந்திர பில்லிசுனிய கிரியைகள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் செய்யப்பட்டிருக்கிற மந்திரவாதங்கள், அந்த தகடுகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தாயத்துகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த கிரியைகள் அழியட்டும். இனி அந்த வீட்டுக்குள் சத்துருடைய தொந்தரவு இருக்கவே கூடாது. அந்த வீட்டுக்குள்ளே பிசாசனுடைய நடமாட்டம் இருக்கவே கூடாது. பயத்தின் ஆவி இந்த வீட்டுக்குள் நுழையவே கூடாது. உம்முடைய வல்லமைக்குள் இந்த குடும்பத்தை, இந்த வீட்டை ஒப்பு கொடுக்கிறேன். என்று முதல் பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. இப்படி பயத்தினால, பில்லிசுனிய மந்திரத்தினால உண்டான நோய்கள், வியாதிகளை உண்டாக்குகிற ஆவிகள், அவைகளை கடிந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தில். வெளியேறி போ பொல்லாத ஆவியை, சரீரத்தை முடக்கி வைத்திருக்கிற ஆவியை, கை கால்களை முடக்கி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசை விலகு இயேசுவின் நாமத்தில் என்று உன்னை கடிந்து கொள்ளுகிறேன். சமாதானத்தை கெடுக்க குடும்பத்தின் ஒரு மனதை குலைக்கிற பிசாசை கடிந்து கொள்ளுகிறேன். ஆசீர்வாதத்தை திருடி நஷ்டத்தையும் இழப்புகளையும் கொண்டு வந்து வியாபாரத்தை வருமானத்தை முடக்க நினைக்கிற பொல்லாத மந்திர பில்லிசோனி ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். அவைகள் எரிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இந்த செய்தியை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். சத்துருடைய கிரியைகள் அழியட்டும். பொல்லாத ஆவியனுடைய வல்லமைகள் அழியட்டும். நீர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். விடுதலை கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். வாய் திறந்து சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம். விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். சத்துருடைய கிரியை அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். பில்லிசுனி வல்லமை அழிக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம், இயேசுவின் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? உங்களுக்கு மிகவும் ஆசிர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதங்களையும் நன்மைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.